பொன்னேரியில் ஐயப்பன் திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு சிவன் கோவிலில் கணபதி ஹோமம் ஐயப்ப பக்தர்கள் திரளாக பங்கேற்றனர். thiruvallur மாவட்டம் பொன்னேரியில் ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்த ஜனசபா சார்பில் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி முப்பதாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் கோவிலில் சக்தி வாய்ந்த கணபதி ஹோமம் நடைபெற்றது. குருசாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற ஹோமத்தில் சிவாச்சாரியர்கள் பங்கேற்று அங்கு அமைக்கப்பட்டிருந்த புனித கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு நறுமண திரவியங்களை கொண்டு கணபதி ஹோமம் நடத்தினர். ஹோமத்தின் நிறைவாக பூர்ணாஹதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதையடுத்து ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமானுக்கு பூஜிக்கப்பட்ட கலசங்களில் இருந்த புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் வேணு குருசாமி, பாண்டியன் குருசாமி, பழனி குருசாமி, குமார் குருசாமி, நடராஜன் குருசாமி, முனுசாமி குருசாமி, மூர்த்தி குருசாமி உட்பட பத்துக்கும் மேற்பட்ட குருசாமிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.